Praise the Lord. சேனைகளின் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவாதி தேவன் உன்னதமானவரும் பெரியவரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு பலனளிக்கிற தேவனுமாயிருக்கிறார். இந்த காலை நேரத்தில் மெய்யாகவே ஆண்டவர் நமக்கு பதிலளிக்கிற கர்த்தராகவே இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக யாத்திராகமம் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியை இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். கர்த்தர் எகிப்தியருக்கு செய்த அந்த மகத்தான கிரியை இஸ்ரவேலர் கண்டார்கள். என்ன செய்தார் தெரியுமா? தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களோடு இருந்த எகிப்தியரை இழுத்து செங்கடலுக்குள்ளாக கொண்டு வந்து கடலுக்குள்ளாக அவர்களை கவிழ்த்து போட்டார், மூடி போட்டார். நீங்கள் இன்று காணும் எகிப்தியனை இனி என்றைக்கும் காண்பதில்லை என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொன்னார். ஆம், அவ்விதமாகத்தான் அவர்களுடைய கானான் பிரயாணத்திலே என்றைக்கும் அதற்கு பின்பு அவர்கள் எகிப்தியனை காணவில்லை. அந்த அளவுக்கு ஆண்டவர் அங்கே ஒரு மகத்தான கிரியை செய்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில நாம் கானானுக்கு நேராக, பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நாம் விரைந்து கொண்டே இருக்கிறோம். சத்ரு பல விதங்களில் நம்மை தடுக்கும்படியாக, நம்முடைய கானான் பிரயாணத்தை தடுக்கும்படியாக முயற்சிக்கும் போது ஆண்டவர் மகத்தான கிரியை நம்முடைய சத்துருக்களிடத்தில் வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்கள், அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய தாசனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். ஆண்டவர் தேவ ஜனத்தின் சத்துருக்களுக்கு செய்கிறதை ஆம் ஜனங்கள் கண்டு பயந்து கர்த்தரிடத்திலே விசுவாசம் வைத்தது மாத்திரமல்ல, மோசேக்கு மேலும் விசுவாசம் வைத்தார்கள். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய மகா பெரிய கிருபை, அவருடைய பிரசன்னமும் நம்மை தாங்கி நடத்துகிறது. ஆம், உன் சத்துருவுக்கு நான் சத்துருவாய் இருப்பேன் என்று சொன்ன ஆம் ஆபிரகாமின் தேவன் இன்றைக்கும் உண்மையுள்ளவராய் நீதி உள்ளவராய் இருக்கிறார். உங்களை அதிகமாக நேசிக்கிறார். ஆகவே கர்த்தர் என்னை அதிகமாய் நேசிக்கிறார் என்கிறதை அறிந்து அதிக வாஞ்சையோடு கர்த்தருடைய வழிகளை தெரிந்து கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். உம்முடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. வழி நடத்தும், அதிசயமான காரியங்களை செய்யும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கர்த்தர் கூட இரும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.